ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யமுனா வந்து எப்போ பாரு நிவினுக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணினே இருக்குங்க. அந்த இடத்துல யமுனாவை பார்த்தா நிவின் வந்து அப்படியே கோவப்படுறாரு. இவருக்கு வேலை வெட்டியே இல்லையா, ஒரு வாட்டி ஃபோன் எடுக்கலல்ல விட்டுற வேண்டியது தானே, ஏன்டி என்னை இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுற, நான் எல்லாமே வந்து காவேரியோட முகத்துக்கோசரம் உன்னை விட்டு வைக்கிறேன் இல்லைன்னு நினச்சிக்கோ பான்ட்டு அந்த ஃபோனை எடுத்து செக் பண்ணுறாரு. ஒரு ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது ஃபோன் பண்ணுதுங்க யமுனா. ஐயோ நிவின் கோவப்படாத கோவப்படாத, ரிலாக்ஸ் ஆயிரு ரிலாக்ஸ் ஆயிருன்ட்டு நிவினே வந்து நிவினே வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாருங்க. அந்த டைமில் வந்து டீ ஷாப் போவார். அங்கே வந்து என்ன ரமணன் அண்ணா வணக்கன்னும் போது, என்ன நிவின் உன் முகம் எதுவுமே நல்லாவே இல்லையே, என்ன ஏதாவது பிரச்சனையான்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு டீ ஸ்ட்ராங்காக போடுங்கண்ணான்ட்டு டீ சாப்பிடும் போது அதுக்கு அந்த இடத்துல டீ ரமணன் அண்ணா சொல்லுவார், நிவின் எப்போ எந்த பிரச்சனை இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டாக இருப்ப, என்னவோ உன் முகத்தில் மாற்றம் இருக்குது நிவின்னும் போது, அதெல்லாம் இல்லை நான் உன் டீ கடை டீ சாப்பிட்றல இப்போ நான் பளிச்சுன்னு ஆகிடுவேண்ணான்ட்டு நிவின் வந்து அங்கேயே அப்படியே கலாய்ப்பாருங்க. நம்ம மனசில் எவ்வளோ சோகம் இருந்தாலும் மற்றவங்க சொல்லி அதை தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு நம்ம முகமே நம்மளை முகத்தை காமிச்சு கொடுத்துரும்ல.